நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் லோ ப்ரைஸில் லோன் ஆப்ஷன்ஸோட ஆஃபர்ஸோடையும் கொண்டு வந்திருக்கோம். ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த முறை தீபாவளி ஆஃபர் அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம பெருசாக பண்ணல. சிம்பிளான ஆஃபர் தான். நம்ம எப்பயும் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக பண்ணுற மாதிரி வாட்டர் வாஷ் அண்ட் fuel தான் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஃபுல் வீடியோ போட்டு. நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் நான் ஃபுல் வீடியோ போடலன்னு. அதுக்காக தான் உங்களுக்காக தான் இனிமேல் வந்து ஃபுல் வீடியோஸ் ரெகுலராக பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன வண்டி என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வண்டியாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலோட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது 6 மாடல் ஆப்ட்ரா, ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. செவர்லைட் ஆப்ட்ரா சன்ரூஃபோட வரக்கூடிய வெஹிக்கிள்ங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே இருக்குது. 4 டயருமே எக்கமோல ஈவன் கண்டிஷனில் போட்டிருக்காங்க. 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும், சன்ரூஃப் வந்துடும், ABS airbag alloy wheels வந்துடும், ப்ளஸ் கம்பெனி மியூசிக் சிஸ்டமும் வந்துருங்க உங்களுக்கு. இந்த வண்டியோட ப்ளஸ்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் எல்பிஜியோட வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு கம்மியாக போனாலும் குறைஞ்ச வச்சு 2 2.5 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம ஃபாலோஸ்க்காக நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,38,000 தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதுக்கு லோன் தேவைப்பட்டாலும் ஒரு 50% பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஆல்டோ K10 2011 model. நம்ம ஃபாலோவர்ஸ் அதிகமாக கேட்டிருந்த வெஹிக்கிள் தான் அது. பெட்ரோல் வெஹிக்கிள், ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம். 2011 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. லெதர் சீட் கவர்லாம் போட்டு AC, power steering, touch screen music system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி 2 2.5 வரையும் போயிட்டுருக்கு. 1.88 தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்தலாம். கஸ்டமர் வெஹிக்கிள் தான், பார்க்கிங் செல் போட்டிருக்காங்க. பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்தலாம். லோன் தேவைப்பட்ட ஒரு வரையுமே பண்ணி தரேங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபியஸ்டா 2011 மாடலுங்க. இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கலாம். இது நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோலையும் நான் அப்டேட் பண்ணுறேன். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன், 2011 மாடல். டயர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 40 to 50% வரையும் இருக்கும். இன்டீரியரைஸ் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மைலேஜ் பொறுத்தவரைக்கும் 24 25 வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம். ஏன்னா அவ்வளோ மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். ரியர்லேயும் நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,48,000, நம்ம 38,000 ஆல்ரெடி கோட் பண்ணியிருந்தோம். இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸாக 1,18,000 கொடுக்க போகிறோங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கே தேடினீங்கனாலும் ஃபியஸ்டா கிடைக்காதுங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள், நல்ல கண்டிஷனில் இருக்குது, 11 மாடல், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் இண்டிகா, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க வெஹிக்கிள். 2007 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்க வெஹிக்கிள், டீசல் வண்டி. இந்த வண்டி மைலேஜ் பொறுத்தளவுக்கு லோக்கல் நம்பர் வேறு. லோ மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 25 வரையுமே கொண்டு வரலாம். இந்த வண்டியோட கண்டிஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டில் ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. நாலுமே ஈவன் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ப்ளஸ் என்ன ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
இந்த வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷன்லேயும் இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபா மட்டும்தான். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்தலாம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக. இதுக்கு அடுத்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான 7 சீட்டர் வந்துருக்குங்க, ஃபோர்ஸ் ஒன். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குங்க. பைக்கோட நம்பர் பார்த்துங்க, 50 தான், 19 M 6363. Tyre பாயிண்ட்லாம் பார்த்துங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 80% வரையுமே இருக்கும். 60% வரையுமே இருக்கும். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். இந்த வண்டிக்கு ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வீல் எல்லாமே வந்துடும். சார், இந்த வேரியண்ட்டில் ஏர்பேக் மட்டும் வராது, கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர்னா இதுதான். இதை அடிச்சுக்க வண்டி கிடையாது. ஃபோர்ஸ் ட்ராவலரோட இன்ஜின் தான் இந்த வண்டியில் இருக்கிறது. 2.2 FM tech. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கம்மியாக விற்றாலும் இந்த வண்டி இன்றைக்கி ரேட்டுக்கு 3, 3.25 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக 1,98,000 ரூபா மட்டும்தான். வண்டியோட நம்பர் ஃபேன்சி நம்பர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரீசனான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்த எல்லா வண்டியுமே ரீசனான ப்ரைஸ் தான். அது போக தீபாவளி ஆஃபர் நம்ம பண்ண போகிறது கிடையாது. இந்த முறை ஆஃபராக பார்த்தீங்கன்னா வெறும் water wash, interior clean, fuel 10 litre இதுதான் பண்ணி தர போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக ரீசனாக தான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள். கஸ்டமர் வண்டியாக இருந்தால் கஸ்டமர் வாங்கி கொடுத்தலாம். ஆஃபீஸ் வெஹிக்கிளாக இருந்தால் அதுலேயும் என்னால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Thank you.